Hi friends, welcome back to Vismaya Kudil. இன்றைக்கி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளான மெத்தடில் வந்து thean mittai எப்படி வீட்டிலேயே செய்கிறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, என்ன மெஷர்மெண்ட் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அரிசி வந்து நான் இந்த சுண்டில் வந்து ஒரு சுண்டு எடுத்திருக்கேன். இது வந்து இட்லி அரிசிங்க. ஸோ அதுலேயே வந்து ஒரு 40% மட்டும் உளுந்து, அதாவது வந்து அரை சுண்டுக்கும் கொஞ்சம் கம்மியாக ஒரு 20% வந்து ஜவ்வரிசி. இது மூணுமே வந்து நம்ம தனித்தனியாக எடுத்து ஊற வச்சுக்கணும், ஒன்றா ஊற வச்சிடக்கூடாது. ஸோ நான் வந்து இந்த சுண்டில் எடுத்திருக்கேன். நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு 20%. நீங்கள் வந்து எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அதில் வந்து உங்களோட அந்த மெஷர்மெண்ட்டை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது மூணுமே வந்து 4 மணி நேரம் ஊறணுங்க. அப்போ தான் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த thean mittai. ஏன்னா இப்போ வந்து நான் இப்போ எல்லாமே தனித்தனியாக ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து சம்மர் ஹாலிடேஸ்லாம் வரப்போகுது. ஸோ குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. இந்த மாதிரி வீட்டில் வந்து எல்லாமே செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து நல்லா அரைச்சா நல்லா பந்து மாதிரி வரா மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஜவ்வரிசி எல்லாமே ரொம்ப சாஃப்டாக அதில் வந்து ஊறிடுச்சு தண்ணியில். இப்போ கிரைண்டரில் வந்து ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து உளுந்தை போட்டுடுறேன். உளுந்தை போட்டுட்டு அது ஒரு 2 சுற்று சுற்றட்டும். அதுக்கு அப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஜவ்வரிசி, ஊறின ஜவ்வரிசி இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 சுற்று சுற்றுனதுக்கப்புறம் அரிசி. இதை மூணுமே வந்து தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாதுங்க, ஜஸ்ட்டு தண்ணி தெளித்து தான் அரைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த பந்து மாதிரி வரும். நமக்கு வந்து தேன் மிட்டாயும் நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு கல் வந்து நான் உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த இனிப்பை வந்து நல்லா தூக்கி காமிக்கிறதுக்காக நான் உப்பு போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி கையாலேயே நீங்கள் தள்ளி விட்டு தள்ளி விட்டு லைட்டாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி கெட்டியான பதத்தில் வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து கையால் எடுத்து போடணும், அதாவது அந்த எண்ணெயில் எடுத்து போடுற பதத்துக்கு வரணும் உங்களுக்கு. அது வரைக்கும் நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு கிளியராக தெரியணும் அப்படின்னு நான் கிட்டக்க காமிக்கிறேன். மாவு எடுத்ததுக்கப்புறமா நான் வந்து ஃபுட் கலர் வந்து சேர்க்க போகிறேங்க. நீங்கள் வேண்டான்னா தாராளமாக வந்து இதை விட்டுடலாம், இது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ கொஞ்சம் உங்களுக்கு வீடியோவுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக தெரியணும் அப்படின்னு நான் வந்து ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து இதை அப்படியே தனியாக வச்சிடலாம். அடுத்தது வந்து நம்ம ஜீராக்கு ரெடி பண்ணணும். நம்ம வந்து இப்போ இதால் ஒரு சுண்டு அளவுக்கு நான் வந்து அரிசி போட்டுக்கிட்டேன். ஒரு 40% வந்து உளுந்து போட்டுக்கிட்டேன். ஒரு 20% அந்த ஜவ்வரிசி போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து சுகர் பார்த்தீங்கன்னா அந்த கப்பில் வந்து 2 சுண்டு வந்து நான் சுகர் சேர்த்துக்க போகிறேன்.
2 சுண்டு அந்த ஜீனிக்கு ஒரு சுண்டு அளவுக்கு வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதை வந்து நல்லா நம்ம வந்து பாகு மாதிரி காய்ச்சி நல்லா காய்ச்சிடணுங்க. இதை அது வந்து பாகு ரெடி ஆகிட்டுருக்கு. அது வந்து எந்த பதமுமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு கையில் வந்து பிசுக்கு மாதிரி ஒட்டணும், அந்த பதம் தான் அது. ஒரே ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து லெமன் ஜூஸும் வந்து நான் புழிஞ்சு ஊற்றிட போகிறேன். ஏன்னா பாகு வந்து சீக்கிரமாக முறிஞ்சு போகாமல் இருக்கணும், அந்த தேன் மிட்டாய் மேலெல்லாம் வெள்ளை வெள்ளையாக படியாமல் இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ பாகை வந்து தனியாக வச்சிடலாம். இப்போ வந்து கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு நான் வந்து அந்த மாவை எடுத்து எடுத்து லைட்டாக உருட்டி போட போகிறேன். நீங்கள் என்னடா ரொம்ப உருண்டையாக வரலையே அப்படின்னு நினைக்கலாம். உங்களுக்கு அந்த ஃபுல்லுமே வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் இது வந்து ஷேப்லெஸ்ஸாக இருந்தால் கூட அப்படியே வேகிறப்ப கரெக்டான ஷேப்க்கு வந்துடும். இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா அதில் வந்து எண்ணெயை தொட்டு உருட்டி இந்த மாதிரி போட்டுடணும். நல்லா உங்களுக்கு வெந்ததே தெரியும். அந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா எடுத்து டைரெக்டாக அப்படியே பாகுல போட்டுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான தேன் மிட்டாய் வந்து ரெடி ஆகிடும். கலர் எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம தேன் மிட்டாயெல்லாம் கண்டிப்பாக கடையில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். ஆனால் வீட்டில் செய்கிறது கூட ரொம்பவே ஈஸி, ரொம்பவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நல்லா வெந்துடுச்சு. அதை அப்படியே டேரெக்டாக நான் ஜீராவில் எடுத்து போட்டுற போகிறேன். இது வந்து ஒரு 3-4 ஹவர்ஸ்க்கு அப்புறமா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் நினைக்கலாம் ரொம்ப ஷைனிங்காக இருக்கே, நம்ம வந்து கடையில் வாங்குற தேன் மிட்டாய் வந்து ஒரு மாதிரி வெள்ளை படிஞ்சா மாதிரி இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எலுமிச்சம்பழம் வந்து புளிஞ்சு ஊற்றாமல் இருந்தீங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். இது வந்து நான் உங்களுக்கு அதை ஆக்சுவலாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறதுக்கு வந்து நான் மறந்துட்டேன் வீடியோ ஷூட் பண்ணுறப்ப. அது அப்படியே அந்த நம்ம கடிச்சோன்னாலோ இல்லை கையால் பிச்சோன்னாலோ அப்படியே ஜூஸியாக இருக்கும் உள்ள, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கும் கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் வந்து வீட்டில் செஞ்சு கொடுத்த ஒரு திருப்தி கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் விஷ்மியா குடில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்யூச்சர் நோட்டிஃபிகேஷனுக்காக. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.